வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நிதிக்குழுவோட தலைவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வரிசையை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இந்த கொஷினில் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு 4 தலைவர்களோட பேரை கொடுத்துட்டு அவங்கள கால வரிசைப்படி அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த டாபிக் ஃபுல்லாக புரியும். முதலாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியோகி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யாருன்னா வந்து நம்மளை பற்றி தப்பு சொன்னாங்கன்னா உடனே அவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம், முதல்ல நீ யோகியமா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா. அதை வச்சு முதல்லன்றதை வச்சு முதலாவது நிதிக்குழு தலைவர் அப்படின்றதையும், நீ யோகியமான்னு கேட்குறோம் இல்லைங்களா, அதை வச்சு நியோகி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரண்டாவது நிதிக்குழு தலைவர் அது யாருன்னா சந்தானம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சந்தானம்ன்றத கண்தானம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்தானம்னா நம்மளுக்கு 2 கண்ணு இருக்கு இல்லைங்களா, 2 கண்ணையும் தியாகம், அதாவது தானம் பண்ணுவோம். அதை வச்சு இரண்டாவது நிதிக்குழு தலைவர் கே சந்தானம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். இனிஷியல் கூட பாருங்கள், கே கண்தானம், கே, அந்த கே தான் வருது, அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏ.கே. சந்தா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூன்றாவது நிதிக்குழு தலைவர்ன்றத முட்டு சந்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முட்டு சந்துன்றதை வச்சு முட்டுனா மூன்றாவது, சந்துன்றதை வச்சு சந்தா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு மூன்றாவது நிதிக்குழு தலைவர் வந்து ஏ.கே. சந்தா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நான்காவது நிதிக்குழு தலைவர் அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்மன்னார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராஜ மன்னார்னு இருக்கு இல்லைங்களா, ராஜாவாக இருந்தாலும் சரி மன்னராக இருந்தாலும் சரி பொருள் ஒன்று தான். மன்னருக்கு வந்து நாலா பக்கமும் என்ன நடக்குதுன்னு தெரியணும் சரிங்களா, இல்லைன்னா அவர் வந்து ஆட்சி ஒழுங்காக நடத்த முடியாது. அதை வச்சு நான்காவது நிதிக்குழு தலைவர் வந்து ராஜ்மன்னார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது மன்னர்னா நாலு பக்கமும் என்னென்ன நடக்குதுன்னு அவர் தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்போ தான் வந்து ஆட்சியை ஒழுங்காக நடத்த முடியும். அப்படி இல்லைன்னா சரியாக நடத்த முடியாதுன்றதை வச்சு நாலா பக்கன்றதை வச்சு நான்காவது நிதிக்குழு தலைவர்ன்றதையும் மன்னருக்கு வந்து நாலா பக்கமும் தெரிஞ்சிருக்கணுன்றதை வச்சு ராஜ்மன்னார்ன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐந்தாவது நிதிக்குழு தலைவர் மகாவீர் தியாகி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மகாவீரர் சரிங்களா, மகாவீரன் ஒருத்தன் இருந்தானா அவன் வந்து யாருக்கும் அஞ்ச மாட்டான். அதை வச்சு அஞ்சாவது நிதிக்குழு தலைவர் மகாவீரர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தியாகின்றத ஆப்ஷனில் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணலான்னா, தியாகிகள் கூட யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, எது பண்ணாலும் போடா உன்னால் இவ்வளோ தானே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தியாகியாக நடந்துக்குவாங்க இல்லைங்களா. எது பண்ணாலும் அதுக்கு வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் உன்னால் இவ்வளோ தானே பண்ண முடியும் பண்ணிட்டு போ அப்படின்ட்டு அஞ்சாமல் இருப்பாங்க. அதை வச்சு அஞ்சாவது நிதிக்குழு தலைவர் மகாவீர் தியாகி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆறாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கே பிரமானந்த ரெட்டி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆறாவதுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை ஆறாவதுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஆறாவது பிரம்பு அடி, பிரம்புல அடித்தா அந்த காயம் வந்து சீக்கிரம் ஆறாது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஆறாவதுன்றதை வச்சு ஆறாவது நிதிக்குழுன்றதையும் பிரம்படி அப்படின்றத பிரமானந்த ரெட்டி அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆறாவது நிதிக்குழு தலைவர் பிரமானந்த ரெட்டி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறாவதுன்னு இருக்கு இல்லைங்களா, ஆறானது பிறரை ஆனந்தமாக வச்சுக்கிறதுக்கு ஆறு பயன்படுது. அதாவது தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா விவசாயிகள்லாம் வந்து சந்தோஷமாயிடுவாங்க இல்லைங்களா. அதை வச்சு ஆறாவது நிதிக்குழு தலைவர் பிரமானந்த ரெட்டி அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஏழாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாலட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏழாவதுனா இங்கிலீஷில் 7 வருங்களா, இங்கே சாலட் 7 சாலட் இந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு ஏழாவது நிதிக்குழு தலைவர் வந்து சாலட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எட்டாவது நிதிக்குழு தலைவர் வந்து சவான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு விஷயத்த ஒருத்தன் எட்டி எட்டி பார்க்குறான்னா அது வந்து எட்ட முடியலன்னா அதுக்கு வந்து எட்டுறதுக்கு சாவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கஷ்டப்பட்டு சாவறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை வச்சு எட்டலைன்னா அதுக்கே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சாவான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு எட்டாவது நிதிக்குழு தலைவர் வந்து YB சாவான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஒன்பதாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா NKP Salve. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே எட்டலைன்னா சாவான்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பத்தாத பட்சத்தில், அதாவது எட்டி எட்டி அவன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பத்தாத பட்சத்தில் அதோட தோல்வியை ஒத்துக்கிட்டு சால்வாகி போயிடுவான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒன்பதாவது நிதிக்குழு தலைவர் வந்து சால்வே அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 10வது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KC பந்த். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 10 பந்து அப்படின்றத ரைமிங்கோடு வருது இல்லைங்களா, அதை வச்சு 10வது நிதிக்குழு தலைவர் வந்து KC Pant அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 11வது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஸ்ரோ. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போது நார்மலாக 1 2 3 எழுதணும்னா 1லேருந்து 10 வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் 11வது எழுதுவோம் இல்லைங்களா, அதை வச்சு 10 வரைக்கும் இது முடிஞ்சிச்சு. 11வது வந்து அடுத்த ரோ, அதாவது அடுத்த வரிசையில் எழுதுறன்றதை வச்சு குஸ்ரோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? 10 வரைக்காலும் வந்து ஒரு ரோ, 11ன்றத இன்னொரு ரோவில் எழுதுறன்றதுனால அதை வந்து குஸ்ரோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து 12வது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 12ன்னு வருது இல்லைங்களா, 2 ரங்கராஜன் அப்படின்றத ஷார்ட்கட்டாக வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். 2 ரங்கராஜன் இருக்கு இல்லைங்களா, 2 ரா வரும் ஒரே இதுலேயே, அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். நார்மலாக 2ன்னு வந்துச்சுன்னா கந்தானம் சந்தானம் அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 12ன்னு வந்துச்சுன்னா 2 ரா வரும், அதாவது ரங்கராஜன் அப்படின்னு வரும், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 13வது தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய், டாக்டர் விஜய் எல் கேல்கார்.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 13, அதாவது 13ன்னு வருது இல்லைங்களா, இந்த 3 இருக்கு இல்லைங்களா, இந்த 3 லெட்டர் தான் வரும் விஜய்க்கு. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 14வது நிதிக்குழு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் YV Reddy. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 14, அதாவது 14வது சரிங்களா. 14வதுனா 4னா நம்ம நார்மலாக வந்து பசி ஏற்றுச்சுன்னா, அதாவது 14ன்றத பசி ஏற்றுச்சுன்னா 4 ரொட்டி சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு 14வது நிதிக்குழு தலைவர் வந்து டாக்டர் YV Reddy அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 15வது நிதிக்குழு தலைவர் யாருன்னா NK Singh. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 15 தானே இது, 15னா அஞ்சாவது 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 இந்த இது வச்சு அந்த சிங்கெலாம் வந்து மேக்ஸிமம் வந்து பயப்பட மாட்டாங்க. அதை வச்சு NK Singh அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 2 5 வரும். முதலாவது வர 5க்கு அஞ்ச மாட்டார் அப்படின்னு சொல்லி மகாவீரரும் தியாகியும் சொன்னோம். இதே வந்து இந்த 15க்கு சிங்கு வரும். அதாவது சிங்குங்கெல்லாம் வந்து யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு 15வது நிதிக்குழு தலைவர் வந்து NK Singh அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து நிதிக்குழு தலைவர்களோட வரிசையை ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.